Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
வேளாண்மைக்கென தனி நிதிநிலை அறிக்கை தந்து உழவர்களின் நலன் காத்து வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உழவர் நலனில் மிகுந்த அக்கறை கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி வேளாண்மை துறையின் திட்டங்கள் மற்றும் சேவைகளை உடனடியாக கிராமங்களிலேயே உழவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை என்ற திட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள 17,116 வருவாய் கிராமங்களிலும் இத்திட்டத்தினை செயல்படுத்திட வேளாண்மை மற்றும் அதன் சார்பு துறைகளின் அலுவலர்கள் மாதத்தின் 2ஆம் மற்றும் 4ஆம் வெள்ளிக்கிழமைகளில் கிராமங்களில் முகாமிட்டு உழவர்களின் தேவைகளை கண்டறிந்து அதற்கான சேவைகளையும் திட்ட பலன்களையும் உடனடியாக அவர்களுக்கு வழங்கிடும் வகையில் வடிவமைக்கப்பட்ட உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை எனும் திட்டத்தினை தொடங்கி வைத்திட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திட்டம் குறித்த குறும்படம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் முத்தான திட்டங்களால் மக்களுடன் உங்கள் ஊரில் மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என்ற வரிசை விவசாயிகளை தேடி அரசு நேரடியாக செல்வதை நோக்கமாக கொண்டு உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை என்னும் உன்னத திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் வேளாண்மை உழவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்பு, மீன்வளம், கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் ஆகியோர் வேளாண் விஞ்ஞானிகளுடன் 2ஆம் மற்றும் 4ஆம் வெள்ளிக்கிழமைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வருவாய் கிராமங்களில் முகாம் நடத்துவர். இந்த சிறப்பு முகாமில் விவசாயிகளின் கள பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு காணுதல், தொழில்நுட்ப ஆலோசனைகள் வழங்குதல், கால்நடைகளுக்கு சிகிச்சை அளித்தல், பயிர்க்கடன், பயிர் காப்பீடு, வேளாண் இயந்திர பயன்பாடு, வாடகை, விளை பொருட்களை சந்தைப்படுத்துதல், மதிப்பு கூட்டுதல், ஏற்றுமதி செய்தல் பற்றிய விழிப்புணர்வு வழங்குதல் போன்ற பல்வேறு சேவைகள் வழங்கப்படும். தகுதியுடைய பயனாளிகளுக்கு திட்ட பலன்களும் வழங்கப்படும். இத்தகைய சிறப்பான திட்டத்தினை தொடங்கி வைத்து உழவர் வாழ்வில் வளம் பெற வகை செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் விவசாயியின் உரை.
ஐயா வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நான் மோகனச்சந்திரன், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். இந்த உன்னத திட்டத்தினை திருவாரூர் மாவட்டத்தில் துவங்கி வைத்த மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது நம்ம மாணிக்கமங்கலத்தினுடைய விவசாயி கேசவன் அவர்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பார்கள்.
ஐயா வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். என் பேர் கேசவன். நான் மாணிக்கமங்கலத்தை சார்ந்தவன், சிறு விவசாயி. தாங்கள் இன்றைக்கு துவங்கி வைத்த திட்டம் உழவரை தேடி வேளாண்மை என்ற திட்டத்தின் மூலம் எங்கள் ஊரிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது பெருமையாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. இந்த துறை சம்பந்தமான 9 வகையான துறைகள் சார்ந்த அதிகாரிகள் எங்கள் ஊரிலே முகாமிட்டு உழவர்களுக்கு தேவையான திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் அறிவித்து எங்களுக்கு எல்லா குறைபாடுகளை என்னென்ன செய்ய வேண்டும் என்று விளக்கி கூறுவதற்கும் எங்கள் ஊருக்கே வந்து செய்வது இந்த செயலை செயல்படுத்திய முதலமைச்சர்களுக்கு நன்றி.
நன்றி உரை வேளாண்மை இயக்குனர்.
இன்றைய தினம் உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை என்னும் உன்னத திட்டத்தை தொடங்கி வைத்த மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்ட மாண்புமிகு வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மதிப்பிற்குரிய வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் நன்றி, வணக்கம் sir.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.